வணக்கம் மாணவ செல்வங்களே. 10ஆம் வகுப்பு நாடு இயல் 7 கவிதை பேழை ஏர் புதிதா. இதை எழுதின ஆசிரியர் யாரு அப்படின்னா கூப்பா ராஜகோபாலன். நுழையும் முன் பார்ப்போம். சங்க தமிழரின் திணைவாழ்வு. இப்போ சங்க காலத்துல இலக்கியங்கள்லாம் பார்த்துருப்போம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு பிரிச்சிருக்காங்க இல்லையா, அவங்களுடைய திணை வாழ்க்கை. அதுக்கடுத்து வேளாண்மையை அடிப்படையாக கொண்டது. விவசாயத்தை நம்ம நாடே வந்து ஒரு விவசாய நாடுன்னு சொல்லித்தான் பார்த்துருக்கோம் இல்லையா, விவசாய நாடு. அப்போ வேளாண்மையை அடிப்படையாக கொண்டது. உழுவோர் உலகத்துக்கு அச்சாணி என போற்றப்பட்டன. ஒரு திருக்குறளை கூட பார்ப்போம் பாருங்க. உழவு தொழில் செய்பவரை அச்சாணி அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பாரு. தேருக்கு அச்சாணி. இப்போ மாட்டு வண்டியெல்லாம் பார்த்துருப்பீங்க, அச்சாணிங்கிறது அந்த அச்சாணியை கழட்டிட்டோம்னா அது என்ன செய்யும், அதுக்கு மாட்டு வண்டி சாஞ்சிரும். அது மாதிரி இந்த உலகத்துக்கே உலகத்தை வந்து தேராக உருவகப்படுத்திட்டு உழவு தொழில் செய்பவரை வந்து அச்சாணியா சொல்லியிருக்காரு. அந்த குரட்பா பார்ப்போமா பாருங்க. உழுவார் உலகத்தாருக்கு ஆணி அஃது அற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. உழவு தொழில் செய்பவர் அத்தொழிலை செய்யாமல் பிற தொழில்களில் செய்பவரையும் பாதுகாத்தலால் உலகத்தவராகிய தேருக்கு அவர்களே அச்சாணி ஆவார் அப்படிங்கிற கருத்தை கொடுத்துருக்கு. இப்ப நம்ம எந்த தொழில் செய்தாலும் நமக்கு முக்கியமா தேவையானது என்னது, நம்மளுடைய உணவு தான். அப்ப அந்த உணவை செய்யறவர்களை உருவாக்குவர்களை யாருன்னு நம்ம என்ன சொல்றோம், விவசாயின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா. ஏர் புதிதா என்ற பாடலை இயற்றியவர் கூப்பா ராசகோபால் ஆவார். அவரை பற்றி இப்ப பார்ப்போமா? புதிதா என்னும் கவிதை கூப்பா ரா படைப்புகள் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இவர் எந்த வருடம் பிறந்தாரு அப்படின்னா 1902ல. எங்க பிறந்திருக்காருன்னா கும்பகோணத்துல பிறந்த கூப்பா ராஜகோபாலன் மிகச்சிறந்த சிறுகதை ஆசிரியர் அப்படின்னு கொடுத்திருக்கு இல்லையா. அடுத்து பாருங்க, கவிஞர், நாடக ஆசிரியர், மறுமலர்ச்சி எழுத்தாளர் என பன்முகம் கொண்டவர். தமிழ்நாடு, பாரதமணி, பாரத தேவி, கிராம ஊழியன் ஆகிய இதழ்கள்ல வந்து ஆசிரியராக பணிபுரிந்தார். அடுத்து இவருடைய நூல்கள் வந்து இவருடைய மறைவுக்கு பின்னாடி இவருடைய படைப்புகள்ல அகலிகை, ஆத்ம சிந்தனை ஆகியன சிறந்த நூல்களாக தொகுக்கப்பட்டுள்ளனன்னு கொடுத்திருக்கு.
விவசாயி சேற்றில் கால் வைத்தாதான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும். வயல்வெளிகள் வீடுகள் ஆவதையும் கழனிகள் கட்டிடங்கள் ஆவதையும் தடுக்க வேண்டும். ஏனென்றால் ஏர்முனைக்கு நேருங்கு எதுவுமே இல்லை. இந்த
மருதகாசி எழுதின பாடலை பார்த்துட்டு அப்புறம் நம்ம பாடத்துக்கு போவோம்.
ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை.
ஆ, ஆ.
முதல் மழை விழுந்ததும் மேல் மண் பதமாகிவிட்டது. வெள்ளி முளைத்திடுது விரைந்து போ நண்பா, காளைகளை ஓட்டி கடுகிச் செல் முன்பு. இப்ப முதல் மழை விழுந்ததும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, இப்ப காடு வந்து தரிசு நிலமா, வயல்வெளியெல்லாம் தரிசு நிலமா கிடக்கும். அப்படி தரிசு நிலமா கிடக்கும் போது எப்படா மழை பெய்யும்னு காத்திருப்பாங்க. போகம் விளையுது அப்படின்ட்டு இரண்டு போகம் விளைஞ்சோடனே அப்புறம் காடெல்லாம் தரிசு நிலமாக்கி வச்சிருப்பாங்க. இப்ப எப்படா மழை பெய்யுதுன்னு பார்த்தோன்னா மழை துளி விழுந்தோடனே என்ன செய்வாங்கன்னா உழவர்கள் வந்து உழவு தொழில் காலையில பார்த்தோம்னா கிழக்கு திசை வெளுத்திருக்கும் போது இந்த காளை மாடோடைய ஏர் மாட்டோடைய சத்தம் ஜல்லு ஜல்லுன்னு கேட்கும். அப்ப அந்த உழவு தொழில் செய்யறதுக்காக போவாங்க. அதை பத்தி பார்ப்போமா? விடிவெள்ளின்னு சொல்லி சொல்றாங்க பாருங்க. இது முடிஞ்ச உடனே அந்த ஒரு கருவி வச்சிருக்காரு பாருங்க, அதுக்கு பேரு தான் வேளாண்மை செழிக்கவும் மானுடம் தழைக்கவும் சித்திரை திங்களில் நடத்தப்படும் பொன்னேர் பூட்டுதல் தமிழர் பண்பாட்டின் மகுடமாகும். இப்ப வேளாண்மை இந்த வருஷம் நல்லபடியா விளையணும். அப்புறம் மானுட எல்லாரும் மனுஷர்களா விளைஞ்சா நல்லா சந்தோஷமா இருப்போம் இல்லையா, அதைத்தான் கொடுத்துருக்கு. சித்திரை மாசத்துல ஒரு நல்ல நாள் பார்த்து ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன செய்வாங்களாம், பொன்னேர் பூட்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாமி கும்பிடுவாங்க. தேங்காய் வாழைப்பழம் வச்செல்லாம் சாமி கும்பிடுவாங்கன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி சாமி கும்பிட்டுட்டு தான் உழுதுட்டு அப்புறம் விதைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ அந்த காலத்துல அரசர்களுடைய காலங்கள்ல இருந்து என்னது, அரசன் எல்லா மக்களும் ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்துருவாங்க. சேரும்போது மக்கள் சேரும்போது அந்த கலப்பைன்னு சொல்லி சொல்றோமா இல்லையா, அந்த கலப்பை வந்து எதால இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த ஏர் உழுவுற கருவி பொன்னால வந்து செஞ்சு தங்கத்தால செஞ்சுட்டு அதை வந்து முத முத அரசன் உழுத பிறகு அப்ப மக்கள்லாம் உழுக ஆரம்பிப்பாங்க அப்படின்னு அந்த அளவு விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க.
ஏர் தொழுது புலன் வழிபட்டு, ஐம்புலன்களும் நல்லா கடவுளே இந்த வருஷம் நல்லா விளையணும்னு சொல்லிட்டு மாட்டை பூட்டி காட்டை கீறுவோம். ஏர் புதிதன்று, ஏரும் நுகத்தடியும் கண்டது. இப்ப நுகத்தடின்னா நீளமான குச்சி இருக்கும், அதை வச்சு அதைத்தான் நுகத்தடின்னு சொல்லி சொல்றது. காடு புதிதன்று, அவர்களுக்கு வந்து இந்த காடு புதிது கிடையாது, கரையும் பிடித்தது தான். அடுத்து கை புதிதா, கார் புதிதா? இல்லை. இப்ப கரை எப்படின்னு சொல்லி சொன்னா அந்த கையை அந்த ஏர் மாட்டை அந்த ஏரை புடிச்சு புடிச்சு கையெல்லாம் அப்படி கரை முடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கை புதிதா, கையும் புதிது இல்ல. கார் புதிதா, மழை புதிதா? இல்ல, நாள் தான் புதிது. இன்னைக்கு சித்திரை நாள் முதல் நாள், அப்படி சித்திரை நாள்ல ஒரு நல்ல நாளைத்தான் சொல்லியிருக்கு. நாள் தான் புதிது. நட்சத்திரம் புதிது, விடிவெள்ளி முளைக்குதா இல்லையா? அப்புறம் பாருங்க, ஊக்கம் புதிது. மனசுக்குள்ள ஒரு செயலை செய்யும் போது இன்னைக்கு நம்ம விவசாயம் செய்ய போறோம், கடவுளே இன்னைக்கு நல்ல விவசாயம் நடக்கணும், இந்த வருஷம் நல்லா விளையணும்னு சொல்றோம்ல, அதுதான் ஊக்கம் புதிது. உரம் புதிது, உரம்னா வலிமை புதிது, மனசுல வலிமை இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. அடுத்து பாருங்க, மாட்டை தூண்டி, ஏர் மாட்டை அப்படி குச்சியை வச்சு இது பண்ணுவாங்க. கொழுவை அழுத்தி, கொழுவை அமுத்து அம்னா அழுத்துறது. அடுத்து பாருங்க, மண் புரளும் மழை பொழியும். அப்படியே இந்த உழுவும் போது என்ன செய்யுமா, நல்ல மழை மண் பிரண்டு கிரண்டு வரும், மழை பொழியும், நிலம் சிலிர்க்கும், பிறகு நாற்று நிமிரும். பிறகு நாற்று அப்படியே என்னது நாற்று பார்த்துருப்பீங்களா இல்லையா, அதை நாற்று நிமிருது. எல்லை தெய்வம் எல்லாம் காக்கும். ஒவ்வொரு ஊர்களையும் எல்லை தெய்வம்னு ஒன்று வச்சிருப்பாங்க இல்லையா, அதுதான் இந்த பயிர்களை எல்லாம் காக்கும் அப்படிங்கிற கருத்தை கொடுத்திருக்கு. கவலை இல்லை, கிழக்கு வெளுக்குது, பொழுதேற பொன் பரவும், ஏரடியில் நல்ல வேளையில் நாட்டுவோம் கொழுவை. இனிமே கவலை இல்லை, கிழக்கு வெளுத்துருச்சு, பொழுதேற பொழுது ஏற ஏற சூரியன் வர்றதுக்குள்ளேயும் பொன் பரவும் ஏரடியில், சூரியன் வர்றதுக்கு முன்னாடி நல்ல வேலையில நாட்டை நடுவோம். என்ன மாணவர்களே, இந்த ஏற்புதிதான்ங்கிற கவிதை பேல புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இதுவரையும் நீ கஷ்டப்பட்டு பொறுமையாக கவனிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன் இல்லையா? நானும் இந்த வீடியோவை எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு தான் எடுத்தேன். எனக்கு தெரிஞ்ச அளவு உனக்கு எடுத்திருக்கேன். அதனால கவனிச்சதுக்காக நான் ஒரு சின்ன இன்றைய நிலைமையில மாணவர்களும் ஆசிரியரும் எப்படி இருக்காங்கன்னு ஒரு நகைச்சுவையா ஒரு காணொளி காட்டுறேன் பாருங்க.
அப்படி பேப்பர் திருத்திக்கிட்டே இருக்கிறேன். ஒரு பையன் வந்து நிக்கிறான். Sir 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 please sir please sir, உங்க பொண்ணான கையால 33 போட்டீங்க சார், இன்னும் 2 போட்டுருங்க சார், பாஸ் பண்ணுங்க சார். டேய், அதை போட முடியல தானடா 33 நிறுத்தி இருக்கிறேன். Please sir please sir please sir, இந்த பள்ளிக்கூடத்துல நீங்க நல்லவர்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க சார். முடியாதுடா. அங்கிருந்து அவனுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு பையன் வந்துட்டான். அவனை கேட்கறான், என்னடா அவர் ரொம்ப நல்ல மனுஷன், அவர்கிட்ட போய் பேசிங்கிற. இல்லடா, ரெண்டே ரெண்டு மார்க் கேட்டேன்டா. ஐயாவுக்கு வள வளன்னு பேசினா பிடிக்காதுடா, அமைதியா இரு, 5 போடுவார். ரெண்டுக்கே வழி இல்லை. நம்ம நானே புள்ளன்னு சொல்லி 5 போட்டேன், அரை அங்கே அரை இங்கே அரை போட்டு போட்டேன். பேப்பரை வாங்கிக்கின்னு 38 மார்க் வாங்கிக்கின்னு அவங்ககிட்ட சொல்கிறேன், என்னமோடா உன் புண்ணியத்தில் நான் பாஸ் ஆகிட்டேன்னு போகிறேன் சார். மார்க் போட்டது நான், புண்ணியம் அவனுக்கு. இவனுங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் கனிவான்னா என்ன பண்ண முடியும்? அவங்க பேப்பர்லாம் திருத்தி பார்த்துறீங்களா சண்முகம் சார்? அவன் பேப்பர்லாம் திருத்தி பார்த்துக்கிறீங்களா? எட்டயபுரத்தில் பிறந்தவரை பற்றி குறிப்பு எழுதுனா எட்டயபுரத்தில் யாரோ பிறந்திருப்பார், நீ யாரை பற்றி கேட்கிறாய் என்ன கேட்டிருக்கிறான். 2 நாள் லீவ் போட்டு நான் ஸ்கூலுக்கே வரல. 5 புலன்களும் அடங்கினால் என்ன வரும்னு ஆம்புலன்ஸ் வரும்னு எழுதுறான் சார் அவன். ஒன்னில பூகம்பம் எப்படா வரும்னு எழுதியிருந்தான், விரைவில் வரும்னு எழுதிக்கிறான் சார் அவன். அன்றைக்கு ஒரு பாஞ்சாலி கூந்தலை விரித்தால் பூகம்பம் வந்தது, பெரிய போர் வந்தது. இன்றைக்கு சென்னையில் முழுவதும் பார்க்கிறேன், அத்தனை பெண்களும் தலைவிரித்துக் கொண்டு செல்வதனால் மிகப்பெரிய பூகம்பம் ஒன்று வரும் எழுதிட்டு, அந்த பூகம் எப்படி விளையும் தெரியுமா? கடல் கொந்தளிக்கும், பூமி பிளக்கும், எங்கள் தமிழையா முதலில் போய் விடுவார்னு எழுதுகிறான். இவனை கூப்பிட்டு நான் கேட்கிறேன், இந்த மாதிரி எழுதிக்கிறேன்னு ஓன்னு அழுகுறான் சார் அவன். நான் சொல்லி, இது அரசாங்கம் அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது, எதுவும் பேசக்கூடாது, மன உளைச்சல் வர்ற மாதிரி வாத்தியார் சொல்லக்கூடாதுன்னு அத்தனை ரூல்ஸ் எங்களுக்கு தானடா போட்டுக்கிறான், உங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. தப்ப தப்புன்னு கூடமா நான் சொல்லக்கூடாது, எதுக்கு அழுகுற? அதுக்கு நான் அழுவல சார். பின்ன நீங்க படிச்சு பார்த்து திருத்துவீங்க நான் நினைக்கவே இல்லைன்னா. இவங்கிட்ட போய் கனிவா, தம்பி ராஜா பட்டு வாடா பச்சியாடா படிக்கலடான்னுவான். நீங்க போய் பாருங்க, ஐயா இன்னைக்கு போய் பாருங்க, பள்ளி வாசல்ல போய் பாருங்க, சர்ச்சில் போய் பாருங்க, பெருமா கோயில்ல பாருங்க, ஈஸ்வரன் கோயில்ல பாருங்க, பிள்ளையார் கோயில்ல பாருங்க, அத்தனை வாத்தியாரும் சாமி கும்பிடுறான். எதுக்கு? +2 எக்ஸாம் ஆரம்பம். நியாயமா பார்த்தா பையன் கும்பிடணும், அவன் தான் நிம்மதியா இருக்கிறான். இவங்க போய் கும்பிடுறான், எந்த பையனாலும் எங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது பகவானே.
நல்லபடியா எக்ஸாமினேஷன் முடிஞ்சிச்சுன்னா உனக்கு தேங்காய் உடைக்கிறான், அதை உடைக்கிறான், ஆளாளுக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிறான். இந்த நெருக்கடியில போய் கனிவை எப்படி கையாள முடியும்? கனிவு வேணும் தான், அதுக்குரிய காலம் இப்ப இல்லை. கனிவு செயல்படுவதற்குரிய காலம் கனியட்டும், அப்பொழுது கனிவை கையில் எடுப்போம். அந்த காலம் வரும் வரைக்கும் நாம் கண்டிப்பைத்தான் கையில் எடுக்க வேண்டும். இல்ல ஐயா, சிக்னல்ல கூடாம, சிக்னல்ல கூட ரெட் சிக்னல், எல்லோ, கிரீன் போட்டிருக்கான். நில் கவனி செல் தானே. அந்த கண்டிப்பு இருந்தா தானே சார் அங்க ஆக்சிடென்ட் ஆகாம இருக்குது. வாழ்க்கையில ரெண்டு செய்தி சொல்லி நான் நிறைவு செய்யறேன். கனிவு காட்டுங்கள், பையன் மார்க் மட்டும் வாங்குவான். கண்டிப்பு காட்டுங்கள், மார்க்கை தாண்டிய மதிப்புகளை வாங்குவான். இன்னும் சொல்லட்டுங்களா? கனிவு காட்டுகிற ஆசிரியரை விட தான் படிக்கிற காலத்தில் கண்டிப்பாக நடந்த ஆசிரியரை தான் பிற்காலத்தில் தன் வாழ்நாள் முழுவதும் நினைத்து நினைத்து பெருமைப்படுவான் ஒவ்வொருவனும். இது அனுபவ உண்மை. கனிவு வேண்டும், கண்டிப்பு கூட இருந்தால்தான் கனிவுக்கும் மரியாதை. நன்றி, வணக்கம்.